இனிய மாலை பொழுதிலே புதுக்குளம் CMS evangelical பள்ளியின் 10வது கிறிஸ்துமஸ் விழாவும் 7வது பள்ளி ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர், இந்த CMS பள்ளிகளுக்கு தாளாளர் ராஜன் அவர்களே மற்றும் இந்த வட்டார கல்வி அலுவலகர் அன்பு சகோதரி அவர்களே மற்றும் ஆசிரியர்களுக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற அன்பு சகோதரி அவர்களே மற்றும் CRC ஆசிரியர் அவர்களே மற்றும் அத்தினிப்பாறை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அன்பு சகோதரர் அவர்களே, இந்த விழாவிற்கு ஆரம்ப ஜெபம் செய்த இந்த ஆலயத்தின் உபதேசியார் அன்பு சகோதரர் அவர்களே மற்றும் CRC ஆசிரியை டயனா அவர்களே மற்றும் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த விழாவுக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி ஸ்டார்வின் அவர்களே, இந்த பள்ளியை பற்றி நான் மிகவும் நன்கு அறிவேன். இந்த பள்ளிக்காக முழு மூச்சாய் உழைத்து கொண்டிருப்பவர் தம்பி ஸ்டார்வின் அவர்கள். நான் தாளாளர் அவர்களோட சொன்னேன், அவரை தலைமை ஆசிரியர் ஆக்கிற வேண்டியதானே. அவங்க சொன்னாங்க, வேண்டவே வேண்டாம்னு சொல்றாரு அப்படின்னாங்க. இந்த பள்ளி மேலே ரொம்ப அக்கறை கொண்டவர். நான் ஏற்கனவே இந்த என் மகன் வந்து சிவில் இன்ஜினியர், இந்த கோபுரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே டெய்லி வருவேன். அப்போ பார்ப்பேன், ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளா அரவணைக்கிற அந்த அரவணைப்பிலே இந்த பள்ளி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இன்று கிராமங்களிலே இருக்கின்ற அநேக பள்ளிகளிலே 5 மாணவர்கள், 7 மாணவர்கள், 2 மாணவர்கள் இப்படிலாம் பள்ளி இருக்கு. இன்னைக்கு இந்த பள்ளியும் நான் முதல்ல பார்க்கும்போது கம்மியாக தான் இருந்தது. இப்போ தம்பியும் தலைமை ஆசிரியர் முயற்சியால் இன்னைக்கு பள்ளி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலும் நான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள என்னை அழைத்தார்கள். நான் முடிந்தால் வருகிறேன்னு, கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து என்ன அவ்வளோ பெரிய ஆளாப்பா அப்படின்னேன். இல்லைண்ணே, நீங்கள் வந்தால் தான் இந்த விழா நல்லா இருக்கும் அப்படின்னாப்புல. சரி, வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். இந்த பள்ளியிலே பயில்கின்ற மாணவர்கள் நீங்கள் பெரிய அரசியல் தலைவர்களாக, விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக நீங்கள் இந்த ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். அப்படி பெரிய பதவிகளை வகிக்க வேண்டும். நீங்கள் நன்கு இந்த பள்ளியிலே படித்து இந்த பள்ளியை மறவாமல் தொடர்ந்து மேல் படிப்புகள் கற்று நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்டு இந்த நன்னாளிலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.